ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வாழைப்பிரியா முருகேஷ். Reused Content பிரச்சனை நிறைய பேர்த்துக்கு வந்திருக்கு, எனக்கும் வந்துச்சு. அந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணுறதுங்கிற 1 நிமிஷம் 25 செகண்ட் வீடியோ போட்டிருக்கேன், பின்னாடி வரும், அதை பார்த்து அதே மாதிரி டைப் எடிட் எல்லாம் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடியோ எப்படி எப்படி எடிட் பண்ணீங்க, உங்கள் ஒரிஜினல் கண்டென்ட்டு தானா அப்படிங்கிறத உண்டான கிளிப்பர் சின்ன சின்ன பிட்டாக கொடுத்துருக்கேன். இதே மாதிரி எல்லாம் கிளிப்பு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீடியோவை அப்லோட் பண்ணுனா மட்டும்தான் நீங்கள் உங்கள் வீடியோங்கிறத ப்ரூஃப் பண்ண முடியும் யூடியூப்புக்கு. ஓகேவா? மறக்காமல் லாஸ்ட்டாக ஒரு 4-5 வீடியோ இருந்தால் கூட அந்த கிளிப்பை எடிட் பண்ண வீடியோவை நீங்கள் போட்டதை மட்டும் இருக்கணும். ஓகேவா? பின்னாடி பாருங்கள், வரும். அந்த வீடியோவை முழுசாக கவனிங்க. ஓகே, கவனிங்க.
Hi YouTube, my YouTube channel name Vaazhai Priya. YouTube channel URL https://www.youtube.com/@vaazhaipriya. My YouTube channel got demonetized just the next day after getting monetized. Starting channel uses someone else content without making changes that are significant value. My scripting proof. My video creation proof. InShot, Canva, VN, KineMaster and Benime. My video editing submit. This is how I create videos and share it on YouTube. Kindly consider my appeal and kindly monetize. See my YouTube channel. Me career help please YPP team. Thank you so much. Welcome.
இந்த மாதிரி வீடியோவை க்ரியேட் பண்ணுங்கள். உங்கள் ஓன் வாய்ஸில் பேசுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியலை அப்படின்னாலும் பரவாயில்லை, நான் என்ன சொல்லியிருக்கிறேனோ அதை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக படித்து புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. பட் மற்றவங்ககிட்ட கொடுத்து பேசாதீங்க. எதுவாக இருந்தாலும் உங்கள் ஓன் வாய்ஸில் அப்பீல் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நான் அப்படி தான் பண்ணினேன், எனக்கு பாரு சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஆல் the best, congratulations, வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட்டுன்னா கேளுங்க, என்னால் முடிஞ்ச ஒரு சிறு உதவியை செய்கிறேன். Thank you.